சொல்லுங்க மேல பாடுங்க பெரிய நேரத்தில் வகையில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் மாயவரத்தில் மாவட்ட செயலாளர் பாரிவல்லன் தலைமையில் நடைபெறுகிறது அதில் கலந்து கொள்வதற்காக வந்திருக்கிறார் வேற எது இருந்தால் சொல்லுங்க பாராளுமன்ற தேர்தல் என்பது மோடி அவர்கள் மீண்டும் இந்தியாவின் பிரதமராக வேண்டும் என்று மோடி அவர்களுக்கு ஆதரவளிக்கின்ற விதத்தில் நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்தோம் தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் திமுகவை எதிர்க்கின்ற அனைத்து கட்சிகளும் ஓரணியில் இணைய வேண்டும் என்கிற எண்ணத்தில் நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவளிக்கிறோம் எந்த கட்சிகள் தான் திமுகவை மக்கள் விரோத இந்த திமுக ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அந்த கட்சிகள் எல்லாம் எங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்பதுதான் எங்களது கோரிக்கை அமைச்சர் பதவியிலிருந்து விலகணும் ஒரு வாரத்துல ஏதோ பார்த்து அதை அவர் முடிவு எடுக்கட்டும் நடவடிக்கை சட்டப்படி நடவடிக்கைக்கு என்ன காரணம் கற்பிக்க முடியும் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் சாட்சிகள் அழைக்க முடியும் கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க அவருக்கு பைனலாங் கொடுத்திருக்காங்க பதவி வேணுமா வெளியில் இருக்க மாட்டேன் அதே மாதிரி பொன்முடி அவர்கள் பேசியது எவ்வளவு கேவலமா இருந்துச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும் அதை நீதிமன்றமே தாமாக முன்வந்து வழக்கு தொடுத்திருக்காங்க அது மாதிரி துறைமுருகன் ஏற்கனவே விடுதலையான வழக்குகளை அந்த வழக்குகளை விடுதலை பண்ணது தவறு அப்படின்னு சொல்லி அந்த கேஸ் நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க இது சட்டத்தின் ஆட்சி எப்பொழுதும் நடுநிலையோடு இருக்கும் அதன்படி நடக்கிறது

போதை சாக்லேட்டு போதை மாத்திரைகளா கஞ்சான்னு விற்கப்படுகிறது சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது சிறு பெண் குழந்தைகள்லேருந்து பூதாட்டிகள் வரை இன்றைக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை கூலிப்படைகளில் ஆதிக்கத்தால் ஐயாயிரத்துக்கும் பத்தாயிரத்துக்கும் கொலை செய்கின்ற யாரை வேணும்னாலும் கொலை செய்கின்ற நிலைமை இன்றைக்கு தமிழ்நாட்டில் நிறைவேறுகிறது மொத்தத்தில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது இதுபோல் அனைத்து தரப்பு மக்களின் கோரிக்கைகளும் தேர்தல் நேரத்தில் திமுக கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் மக்களை நான்கு ஆண்டுகள் முடிய போது ஏமாற்றி வருகிறார்கள் அதனால இந்த ஆட்சி முடிவுக்கு வந்தால்தான் மக்களுக்கு நிம்மதி இருக்கும் அதாவது அவங்க கணக்குப்படி இன்னும் மார்ச் மாதம் வந்திருக்காது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச்சுக்கு பிறகு மக்களாட்சி அமையும் அந்த நிவாரணங்கள் எல்லாம் உரியபடி வழங்கப்படும் திமுக தேர்தல் வாக்குறுதியில் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அறிவிப்பன்னு சொன்னாங்க அதுக்காக அவர் எதிர்கட்சியாக இருந்தப்ப அவர்கள் போராட்டத்தை பழனிசாமி ஆட்சியில் அவர்களின் கோரிக்கைகளுக்கு ஆதரவாக போராட்டம் தான் செய்தாரு இன்றைக்கு ஆட்சி பொறுப்புக்கு வந்ததும் மக்களை எல்லோரையும் மறந்துட்டாரு அதனால் இதுக்கெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் சரியான பதிலடி கொடுப்பார்கள் வர அதாவது எங்களது தேர்தல் அறிக்கையில் நீங்க விவரமாக பார்ப்பீங்க அவர்

அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கும் அண்ணா திமுகவுக்கும் பயங்கர வாய்ப்புகள்லாம் நடந்துச்சு இப்ப நீங்கள் கூட்டணி தேசிய ஜனகூட்டியில் அவர்களும் வந்திருக்காங்க அதை பத்தி ஒரு கருத்து என்னன்னு சொல்லுங்க இன்றைக்கு நமது ஒரே இலக்கு திமுகங்கிற தீய சக்தியை ஆட்சி பொறுப்பினர் அகற்றுகிறோம் அதற்கு எல்லாரும் திமுக இருக்கின்ற எல்லா கட்சிகளும் ஒரு அணியில தவறுக்கோ அன்படி தான் நாங்கள் சேர்ந்திருக்கோம் அதனால சொன்ன எங்க பழைய பங்காளிகளுக்கு எங்களுக்கு உள்ள இப்ப எல்லாம் வச்சுட்டு தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதெல்லாம் தொடரலாம் ஒன்றிணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள செயல்பட்டு தேர்தல் நேரத்தில் எல்லாமே சரியா வந்துடும் நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி திரு ஓ பி எஸ் ஒண்ணு எங்கேயும் ஒதுக்கப்படல அவருக்கான இடம் தான் இருக்கு அவர் வந்து

நேற்று கூட சொன்னார் மத்திய உள்துறை அமைச்சர் இந்த காஷ்மீர் படுகொலைக்கு பொறுப்பேற்று விளங்க நம்ம அருகில் இருக்கிற விழுப்புரத்தில் கள்ளச்சாராயத்தை கொடுத்தி அறுபத்தி ஆறு பேர் திமுக ஆட்சியில் அதுவும் அவர் யாருக்காக போராடுறாரோ அந்த பட்டியலின மக்கள் இறந்திருக்காங்க அதுக்காக அப்போ அவர் முதலமைச்சர் பதவியில சொல்லலை அவருடைய போக்கே வித்தியாசமாக போயிட்டு serah itu serah Duduk di sini, hidup sikap duduk. Untuk berani kata, sura uta tangga duduk. Siwanda, siwanda, siwanda. Hidup